போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு உதயகுமார். ஆவணி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சிம்ம ராசி நண்பர்களுக்கு என்ன பலன் இருக்கு அப்படிங்கிறத கோள்களுடைய சாரத்தை கொண்டு பொது பலனா சில விஷயங்கள் பேசுவோமே. சரி, இந்த மாதத்துல ஏற்கனவே சிம்மராசி நண்பர்களுக்கு கொஞ்சம் மனக்குழப்பங்கள் எல்லாம் இருந்திருக்கும். ஜென்ம ராசியில கேது இருக்கிறார், கொஞ்சம் குழப்பமாக இருக்கு, முடிவெடுக்க முடியல. இப்படிலாம் இருந்தவங்களுக்கு ராசிநாதன் ராசியில ஆட்சி ஆகிறது ஒரு அற்புதமான விஷயம். சில தன்னம்பிக்கைகளும் தைரியமா முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலைகளையும் உருவாக்குறார் சூரியன். இது ரொம்ப விசேஷம். இருந்தாலும் உங்களுடைய பேச்சுல கொஞ்சம் கவனமாக இருங்க. பிறர்கிட்ட நாம பேசுகின்ற பொழுதோ குடும்ப நபர்கள்ட்ட நாம பேசுகின்ற பொழுதோ சற்று கவனத்தோட இருங்க. பேச்சால், உங்களுடைய வார்த்தைகளால் சில தேவையில்லாத சிக்கல்களை உருவாக்கிக்க வேண்டாம். சில சில செலவுகள் எல்லாம் நடக்குது. நடக்கக்கூடிய செலவுகள் எதுவும் மாற போறதில்லை. இருந்தாலும் ஆடம்பர செலவுகள் செய்யாம பார்த்துக்குங்க. பயனுள்ள செலவுகளாக வச்சுக்கோங்க. இது ரொம்ப நன்மையான விஷயமும் கூட. செலவுகள் நடக்குது, நடக்கிற செலவை கண்ட்ரோல் பண்ண முடியல, பரவாயில்ல. ஆனா செய்யக்கூடிய செலவு பயனுள்ளதாக இருக்குதாங்கிறத ஆய்வு செய்துக்குங்க. எட்டுல சனி பகவான் அஷ்டமத்துல இருக்கிறார். கொஞ்சம் நிதானிக்க வேண்டியது அவசியம். எல்லா காரியங்களும் தடைபட்டு தடைபட்டு நடக்கிற மாதிரி இருக்கும். பொருளாதாரத்தினுடைய வரவுகள் இருந்தாலும் செலவுகள் நிறைய நடந்துட்டு இருக்கிறத கொஞ்சம் நீங்க உணர வேண்டியது அவசியம். கொஞ்சம் சிக்கனமா சேமிப்போட போங்க இந்த காலகட்டங்கள்ல. நல்ல ஒரு சூழ்நிலை, இறை வழிபாட்டோடு அற்புதமான மாற்றங்கள் நிகழும். சில பிரிந்த தம்பதியினர் கொஞ்சம் காத்திருங்க. ஏழுல ராகு, எட்டுல சனி, ஜென்மத்துல கேது, இந்த மாதிரி சில நெருக்கடியான கிரக நிலைகள் இருக்கிறதுனால கணவன் மனைவி உறவு கொஞ்சம் கவனமா உங்களோட நீங்க நல்ல இணக்கமா இருக்க வேண்டியது அவசியம். இறை வழிபாட்டுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க இந்த காலகட்டங்கள்ல. இறைவனுடைய பிரார்த்தனை ரொம்ப அவசியம். பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவில்ல ஒரு பத்து நிமிடங்களாவது தினமும் இந்த புருவ மத்தியில எண்ணத்தை வச்சு உங்களுடைய கோரிக்கைகள் எல்லாம் அந்த இறைவனுடைய பாதத்துல சமர்ப்பணம் பண்ணுங்க. உங்களுடைய குழந்தைகள் விஷயத்துல ஒரு நன்மையான விஷயத்தை உணர முடியும். சகோதர வழியில நல்ல ஒரு ஆதாயமான விஷயங்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடியவர்களாக உங்க கூட பிறந்தவங்களா இருப்பாங்க. நன்மையான பலன்கள் எல்லாம் இன்னும் ஏற்பட இறை வழிபாட்டோடு போங்க. சிம்ம ராசிக்கு இறை வழிபாட்டோடு இருக்க வேண்டிய மாதத்துல இந்த மாதம் ரொம்ப முக்கியமான மாதம். மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திப்போம். போதி வணக்கம்.